ரப்பாக ஏற்றிதியாக இருந்தவர்களுடைய மரண நேரம் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து பாருங்கள் உறவுகள் சுற்றி நிற்பார்கள் தந்தை சுற்றி நிற்பார் அல்லது தாய் சுற்றி நிற்பாள் அல்லது கணவன் நிற்பால் மனைவி நிற்பார்கள் குழந்தைகள் நிற்பார்கள் படுக்கையில் அந்த மனிதன் உலகத்துடைய பார்வைகள் எல்லாம் மறைந்து மலக்குள் மூத்தை பார்ப்பான் திடீரென்று மரணப்படுக்கை மலக்குள் மௌத் உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் வந்து நிற்பார்கள் எப்படி இருக்கும் நிலைமையை அல்லாஹின் மீது ஆணையாக நான் சந்தித்தே ஆக வேண்டும் நீ உங்களில் ஒவ்வொருவரும் இந்த மரணப்படுக்கை அடைவீர்கள் இந்த பார்வை விழும் உலகத்தின் பார்வைகள் மறந்து மலக்குள் மௌத்தை நல்ல உயிர்களை கைப்பற்றக்கூடிய வழக்குகளை எடுத்து செல்லக்கூடிய வழக்குகளை பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகளை எல்லாம் பாதுகாப்பானாக இந்த இருவரில் ஒரு தோற்றத்தை இந்த கண் பார்த்து தீரும் பயப்படுவான் கவலை கொள்வான் அவர் வந்து சொல்லுவார் ஏன் பயம் ஏன் கவலை நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் இன்னல் முத்தக்கீ நபி மக்காமின் அமீன் நிம்மதி அடைவான் அனுமதி கொடுங்கள் என் உறவுகள் சென்று சொல்லி வந்து விடுகிறேன் அல்லாஹ் எனக்கு வெளிச்சளித்து விட்டான் அனுமதி கொடுங்கள் இல்லை ஜன்னத்தில் தீ குன் தும் தோ தோனு நீ தங்குமிடம் இது அல்ல இனிமேல் சொர்க்கம் நச்செய்தி பெற்றுக்கொள்